நாம் இன்னைக்கு முட்டைகோஸ் கூட்டு தான் பண்ண போகிறோம். கூட்டு பண்ணுறதுக்கு பாதி முட்டைகோஸை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகா, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்து அரைச்சி தண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச முட்டைகோஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு முட்டைகோஸை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக முட்டைகோஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்ட்டான முட்டைகோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கூட்டு ரசம், சாம்பார், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி.